ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்னும் சற்றே நேரத்தில் உன்னுடைய மனம் தேடும் ஒரு நபரிடமிருந்து நல்ல செய்தியை நீ செவிகளில் கேட்கப் போகின்றாய். நீ எதையெல்லாம் தேடினாயோ அதையெல்லாம் உனக்கு இன்று கிடைக்கப் போகின்றது தங்கமே. உன் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாய் நான் இருக்கின்றேன். உன் தொழில் எதுவாயினும் உன் வேலையை என்னுடையதாக நான் மாற்றி விடுகின்றேன் தங்கமே. பார்வையும் பார்க்கும் பொருளும் நானாகவே உனக்கு இருக்கின்றேன். இவ்வளவாக நான் உழைத்துக் கொண்டிருப்பதால் பயம் ஏன்? பயமற்று இரு தங்கமே. யாமிருக்க பயமேன்? முருகன் உன்னுடனே இருக்கின்றேன். ஏக்கம் ஏன்? எனக்காக ஏங்கு தங்கமே. பரபரப்பு ஏன்? என் மீது மிக்க ஆவல் கொள். கவலை ஏன்? எனக்காகவே கவலைப்படு தங்கமே. பரஸ்பர அனுகிரகத்தாலேயே நான் இருக்கின்றேன். ஆத்மார்த்த அன்பு எங்கு உண்டோ அங்கு நான் இருக்கின்றேன் தங்கமே. விசாலமான திருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் நீ பிரசவி தங்கமே. நான் உன்னை ஒவ்வொரு ஜென்மமும் காத்து கொண்டே இருப்பேன். அனைத்தையும் நானே நடத்துகிறேன் என்று நீ திடமாக நம்பு. எனக்கு நானாகவே சொல்கிறேன் என்ற எண்ணத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே களைத்து விடுகின்றேன். நீ மிகவும் நேசித்த மதித்த ஓர் உறவின் மீது அன்பு செலுத்தி விட்டாய். அந்த உறவு இப்பொழுது உன் வீடு தேடி வந்து நல்ல செய்தியை ஒன்று கூறப்போகின்றாய். எந்த அன்பிற்காக நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தாயோ அந்த அன்பு உனக்கு இப்பொழுது முழுமையாக கிடைக்கப் போகின்றது தங்கமே. என் அருளால் இனி உனக்கு பரிபூரணமாக அனைத்தும் கிடைக்கும். விலகியது எல்லாமே உன்னை தேடி வரும் தங்கமே. எப்போது என்னை உறுதியாக பற்றிக்கொள்ள ஆரம்பித்தாயோ அப்போதே நீ விடுதலையின் படியில் காலை வைத்து விட்டாய் என்பதை உறுதியாக நம்பு. நான் இருக்கின்றேன். ஒரு நல்ல செய்தியை உன் துணையிடமிருந்து நீ கேட்பாய். ஜெயமாக வாழ்வாய். ஓம் முருகா.